Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன ஷோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ் ஸ்பெஷல் வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் ஷோ ஒன்று பார்க்க போறோம். அதாவது ஒட்டுமொத்தமா இந்த வாரம் விளையாட்டு உலகில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகேப் மாதிரி நம்ம பார்க்க போறோம். நீங்க நம்மோட சேர்ந்து அனுமந்த் இணைந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் பிடிச்ச கிரிக்கெட்ல இருந்தே நம்ம முதல் ஆரம்பிக்க போறோம். பாத்தீங்கன்னா அனுமந்த், இந்தியா ஏ டீம் வந்து இங்கிலாந்துக்கு டூர் போறாங்க. இங்கிலாந்து லைன்ஸோட ஒரு ரெண்டு மேட்ச்ல ஆடுறாங்க. நம்ம இந்தியா ஸ்குவாடோடையும் ஒரு இன்டர் மேட்ச் ஸ்குவாடு ஒரு ஒரு போட்டி இருக்கு. அதுக்கான பதினேழு இருபது பேர் கொண்ட அணியை அறிவிச்சிருக்காங்க, பார்த்துருப்போம். ஆஹ் பாத்தீங்கன்னா நம்ம அபிமன்யு ஈஸ்வரன் வந்து கேப்டனாகவும் துருவ் ஜூரேல வந்து ஒரு வைஸ் கேப்டனாகவும் போட்டு போட்டிருக்காங்க.
வைஸ் கேப்டன்
ஒரு நிறைய இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சுப்மன் கில்லும் சாய் சுதர்சனும் கடைசி ரெண்டு மேட்ச் கடைசி மேட்ச்ல ஜாயின் பண்ணிப்பாங்க அப்படின்ட்டு. பாத்தீங்கன்னா ஆஹ் போன இதுல பார்க்க யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்துருக்கோம், ஆஹ் சர்ஃப்ராஸ் கான், இன்னும் அன்சுல் கம்போஜ் சிஎஸ்கேல பாத்தீங்கன்னா அன்சுல் கம்போஜ் இருக்காரு, கலீல் அகமது.
கலீல் அகமது.
பாத்தீங்கன்னா இந்த குவாலிஃபிகேஷனுக்கு வராத டீம்கள் எல்லாமே எந்த டீம்ல ஐபிஎல்ல இருந்து வெளியே வந்திருக்கோ அந்த டீம்ல இருக்க பிளேயர்ஸ் எல்லாம் நிறைய எடுத்து எடுத்து போட்டிருக்காங்க. துஷார் தேஷ்பாண்டே பார்த்திருக்கோம், அவ்வளவு விளையாடுவாரான்னு எதிர்பார்க்கவே முடியாது, அவரை போட்டிருக்காங்க. தனுஷ் கோட்டியான், அடுத்து அஸ்வின் சொல்லப்படுற தனுஷ் கோட்டியான் இருக்காரு, மானவ் சுத்தர் வந்திருக்காரு. இந்த மாதிரி பல பிளேயர்ஸ் இருபது பிளேயர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மூலமா யார் யாருன்ட்டு போக போறாங்கன்னு தெரியுங்க. எப்போ நமக்கு இந்தியன் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்றாங்கன்னு எதுவும் தகவல் வந்திருக்கா அனுமந்த்?
மே இருபதாம் தேதி அப்படின்னு சொல்லியிருந்த மாதிரியான ஒரு தகவல் வந்துச்சு. ஆனா இப்போ தள்ளி போகும் அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, ஓ சரி சரி,
பார்க்கலாம், இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தொடர்ந்து அப்டேட் கொடுக்கலாம்.
ஓகே
அது இல்லாம அபிமன்யு ஈஸ்வரன் அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆஹ் ரொம்ப ஒரு யங் டேலண்டட், ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க இந்தியன் ஸ்குவாட்.
ஓகே
ரெஸ்ட் ஆஃப் இந்தியால நல்லா விளையாடி இருக்காரு அண்டர் ருத்ராஜ் கைக்வாடோட கேப்டன்சில. இப்போ மேட்ரு என்னன்னா ருத்ராஜ் கைக்வாட் அவரோட கீழே விளையாட போறாரு, கேப்டன்சி கீழே விளையாட போறாரு.
விளாடுறாரு,
ஒரு நூத்தம்பது ரன்னுக்கு மேல அடிச்சிருந்தாரு. அதனாலதான் பார்டர் கவாஸ்கர் டிராஃபிலேயே வந்து அவர் ஸ்குவாட்ல கொண்டு வந்தாங்க.
சான்ஸ் கொடுக்கும்,
பட் ஆனா அவருக்கு விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. இன்னொரு இடத்துல டெஸ்ட்டை பத்தி பேசுறோங்கும் போது இன்னொரு விஷயம், டெஸ்ட்ல ஆஹ் தரவரிசை பட்டியல் வெட்டியிருந்தாங்க. அதுல வந்து மொத இடம் ஆல்ரவுண்டர் ஆல்ரவுண்டர்களுக்கான முதல் பிளேஸ்ல வந்து ரவீந்திர ஜடேஜா ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு நாளா ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலுங்கிறது ஒரு பெரிய இது டைமிங்.
இன்னும் போய்கிட்டே இருக்கும். ம்
அந்த டைமிங்க்கு வந்து ரவீந்திர ஜடேஜா வந்து எடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பவுலர்களுக்கான தரவரிசை பட்டியல்ல வந்து பும்ரா நம்பர் ஒன் இடத்துல இருக்காரு. ஆஹ் ரவீந்திர ஜடேஜா அதுல பத்தாவது இடத்துல இருக்காரு.
பத்தாவது ஓகே
அதே மாதிரி பேட்ஸ்மேன்ஸ்க்கான தரவரிசை பட்டியல்ல மொத பத்து இடத்துல எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் மட்டும்தான் இருக்காரு, நாலாவது பிளேஸ்ல இருக்காரு.
ம் ஓகே
இதுக்கப்புறமும் தொடர்ந்து இதே மாதிரியான அப்டேட்கள் பார்க்கலாம். சோ
ஓகே நீங்கள் டெஸ்ட் மேட்ச்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு புது சைக்கிள் வரப்போகுது. இந்த டபிள்யூடிசி ஃபைனல் முடிஞ்ச உடனே அடுத்து ஒரு புது சைக்கிள் ஆரம்பிக்க போகுது. பாரு, நிறைய டீம்ஸ் வந்து மாறிட்டே கேப்டன்சி மாறி இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமோட கேப்டன்சி யாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துருக்கும் வெஸ்ட் இண்டீஸோட கேப்டன்சியும் மாறி இருக்காங்க. ரோஸ்டன் சேஸை வந்து அவங்க கேப்டனா போட்டிருக்காங்க. பிராத்வேட் ஏற்கனவே விலகி இருந்தாரு.
அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் ஸ்கில் கன்சல்டன்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கோச்சை வந்து மாத்திருக்காங்க. இங்கிலாந்து இந்தியாவுக்கு எதிரான இதுலயே மாத்திருக்காங்க. ஆல்ரெடி ஒரு நியூசிலாந்து பிளேயர் கோச்சா உள்ள இருக்காரு.
மெக்கலம்
இன்னொரு நியூசிலாந்து பிளேயர் டிம் சவுதி ஒரு நல்ல பவுலர், அவர் வந்து உள்ள வந்திருக்கிறாரு. இது வந்து பார்க்கணும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து பேஸ்பால் கிரிக்கெட்டை வந்து எப்படி மாத்த போகுதுங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா என்ன ஆண்டர்சனும் அவங்க டீம்ல பவுலிங் கோச்சாவும் இருந்துட்டு இருக்காரு, நம்ம கவனிச்சிருப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப சொல்லிட்டு இருந்தோம், இப்போ சமீபத்துல நம்ம RCB கேப்டன் ஒன்று பேசினது இதா இருந்துச்சு, அது என்ன அது தெரியுமா உங்களுக்கு எதுவும்?
ஆமாங்க, நானும் பார்த்தேன். ஆக்சுவலா வந்து ஒரு ஆங்கர் வந்து கேட்ட ஒரு கேள்விக்கு வந்து நீங்க இந்த வரைக்கும் கப்பை வின் பண்ணல, பதினெட்டு வருஷமா நீங்க இது பண்ணல அப்படின்னு கேட்டதுக்கு யார் சொன்னா எங்ககிட்ட தான் கப் இருக்கே அப்படின்னு சொல்லி ஆஹ் ஆமாங்க, அப்படி பார்க்கும்போது அதுதான் சொல்லியிருந்தாரு.
எல்லாத்தையும் ஒரு பக் பக்குன்னு ஆயிருச்சு.
ஒரு உமன்ஸ் கிட்ட கப் இருக்கு, உமன்ஸ்ல நாங்க வின் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
கண்டிப்பா
அதுக்கு வந்து உமன்ஸ் கப் மட்டும் தான் உங்களால வின் பண்ண முடியுங்கிற மாதிரியான கருத்துக்களும் நிறைய பகிர்ந்துகிட்டு வராங்க ஆக்சுவலா. பட் ஆனா it's a game, கடைசி எண்ட் ஆஃப் the டே எல்லாரும் ஒரு வகையில வின் பண்ணுவாங்க.
கண்டிப்பா
நல்ல பொசிஷன்ல இருக்காங்க RCB. இந்த வருஷம் ஒரு ஃபைனல்ஸ்க்கான ஒரு இது கொடுப்பாங்க, கப் வின் பண்ணுங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. பார்க்கலாம், ஃபைனல்ஸ் வரும், பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.
கண்டிப்பா நீங்க RCB ஃபைனல்ஸ் வரும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா மூணு டீம் ஒரே நாள்ல வந்து ஐபிஎல்ல குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஒரு பெரிய இது, எப்படா யாரு வந்து குவாலிஃபை ஆவான்னு ஒரு யோசிச்சுட்டு இருந்தப்போ நேற்று பஞ்சாப் வந்து எப்படி ராஜஸ்தான் தோக்கடிச்சதுக்கு அப்புறம் குஜராத் டெல்லியை தோக்கடிக்க தோக்கடிச்ச அப்புறம் குஜராத், RCB, பஞ்சாப் இந்த மூணு டீமும் வந்து இப்போ பிளே ஆஃப்ல குவாலிஃபை ஆயிருக்காங்கங்க. இன்னும் ஒரு டீம் மட்டும்தான் இருக்கு. அது மும்பையா இல்ல இது டெல்லியா இல்ல லக்னோவா, எதுனா அந்த மூணு டீம்ல எதுவா வேணா இருக்கலாம். பட் என்னை பொறுத்தவரை இந்த வாட்டி ஒரு கப் அடிக்காத டீம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட ஆசையா இருக்கு. RCB ரொம்ப வருஷமா போராடிட்டு இருக்காங்க. பஞ்சாப் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஒரு பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் ஆஹ் ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில உள்ள வந்திருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயர் வந்து மூணு டீமை வந்து பிளே ஆஃப் கொண்டு வந்துட்டாருங்கிற ஒரு புதிய சாதனையை வச்சிருந்திருக்காரு. பாத்தீங்கன்னா இப்போ சப்போஸ் டெல்லியும் வந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பார்ப்போம் பிளே ஆஃப் என்ன போறதுன்னு
இல்ல, ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து பதினோரு வருஷம் கழிச்சு பஞ்சாப் அணியுமே வந்து பிளே ஆஃப்க்கு கொண்டு வந்திருக்கிறாரு.
உள்ள கொண்டு வந்திருக்காரு.
இதை பேசிக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ஜெயில் பிரீமியர் லீக் அப்படின்னு சொல்லி மதுரால ஆஹ் நடந்திருக்கு. ஆக்சுவலா உத்தரப்பிரதேசம் இருக்க மதுரா ஜெயில வந்து நடந்திருக்கு.
ஓ
அந்த பிரீமியர் லீக்கை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா மொத்தம் எட்டு அணிகள் ரெண்டு குழுவா பிரிஞ்சு விளையாடி இருக்காங்க. அதுல வந்து நைட் ரைடர்ஸ் அப்படிங்கிற டீம் தான் வந்து வின் பண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. சோசன்.
ஓ நல்லா இருக்கு. இப்போ கிரிக்கெட் அப்டேட்ஸ் எல்லாம் முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன் ஹனுமந்த். பத்தி ஃபுட்பாலுக்கு எதுவும் அடிச்சிருக்கீங்களா?
ஆமாங்க, கண்டிப்பா. ஆக்சுவலா ஃபுட்பால்ல வந்து லாலிகா அந்த லீகோட ஃபைனல்ஸ்ல வந்து ஃபைனல்ஸ்ல அந்த மேட்சஸ்ல வந்து பார்சிலோனா வின் பண்ணியிருக்காங்க. அந்த லீகை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இருபது டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஹோம் அண்ட் அவே அப்படிங்கிற மாதிரி விளையாடுவாங்க. அப்படி விளையாடும் போது பாயிண்ட் வந்து ஒரு முப்பத்தெட்டு மேட்ச் இருக்கும். அந்த முப்பத்தெட்டு மேட்ச்ல மொதல் ரெண்டு பிளேஸ் அவங்க தான் வந்து, அதாவது ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கவங்களுக்கு தான் வந்து கோப்பை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு உண்டு. அப்படி இருக்கும்போது அந்த முப்பத்தி ஆறு மேட்ச்லயே எண்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்துட்டாங்க நம்ம பார்சிலோனா.
பார்சிலோனா ம்
அதனால அவங்களுக்கு வந்து கோப்பைங்கிறது வந்து உறுதியாகிருச்சு.
உறுதியாயிருச்சு. ம்
அவங்க வந்து அதை எடுத்து செலிப்ரேஷன்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இந்த ஒரு சீசன்ல, அதாவது இந்த ஒரு சீசன்ல மட்டும் உங்களுக்கு மூணு கப்புன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒரு பெரிய அவங்க கப்பெல்லாம் வச்சு ஒரு பெரிய ஊர்வலம் போனதையும் நம்ம பார்த்தோம். ஒரு ஆறு லட்சம் பேர் பங்கேற்றதா வந்து சொல்றாங்க.
ஆமா, ஸ்பானிஷ் அண்ட் ஸ்பானிஷ், அதாவது ஸ்பானிஷ் லீகு, அது இல்லாம super league, La Liga league அப்படின்னு சொல்லி மூணையும் வின் பண்ணி அது ஒரு பெரிய செலிப்ரேஷனே பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸ்பானிஷ் சூப்பர் லீக் ஆயிடுச்சு, super cup, லாலிகா.
பார்க்க முடிஞ்சுச்சு நம்மளாலையும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது மாதிரி கிறிஸ்டல் பேலஸ் ஒரு நிறைய பேர் பேர் அடிபட்டது, அது என்னன்னு அப்படின்னு சொல்லி.
ஆமாங்க, ஆக்சுவலா வந்து எஃப்ஏ லீக்ல வந்து இது வரைக்கும் அவங்க அந்த கிறிஸ்டல் பேலஸ்ல வந்து ஒரு பெரிய ஒரு கப்பு அப்படிங்கிறத வந்து வின் பண்ணதே இல்லை. முத முதல்ல எஃப்ஏ லீக்ல வந்து ஒரு பெரிய கோப்பை அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப பெருசா பேசப்படுது. ஆஹ் மான்செஸ்டர் அணிக்கு எதிராக அவங்க அதை வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
ஓகே, ஆக்சுவலா ஃபுட்பால்னு பேசிட்டு இருக்கும் போதே நம்ம மெஸ்ஸியை வந்து குறிப்பிடாம போக முடியாது. மெஸ்ஸி இந்தியா வர கேரளா, அதாவது கேரளாக்கு வருகை தருவாரு அப்படின்ட்டு இந்த வருஷம் வருகை தருவாருன்னு ரொம்ப பரவலா பேசப்பட்டுச்சு. ரொம்ப அதிக எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அப்படி இருக்கிற நேரத்துல அந்த சுற்றுப்பயணம், அர்ஜென்டினா அணியோட சுற்றுப்பயணம் இங்க இந்தியாவுக்கு கேன்சல் ஆயிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்குங்க. அதாவது அவங்களுக்கு போதுமான நிதி திரட்ட முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அர்ஜென்டினா வந்து அவங்களோட டூரை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தகவல் படுறோம். அதை இது பண்ணி சப்போஸ் இது பண்ணி அடுத்தடுத்த வருஷங்கள்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த வருஷம் வரமாட்டாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்குங்க. அது சோகமான
ஆமாங்க, கடைசியா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல என்னமோ பதினொன்னுல என்னமோ கொல்கத்தால வந்து விளையாடினாங்க அர்ஜென்டினா அணி.
வந்த
அதுக்கப்புறம் வர முடியல. சரி, நீங்க மெஸ்ஸியை பத்தி பேசும்போது இன்னொரு மெஸ்ஸியை பத்தி ஒரு அப்டேட் கொடுக்குறேன். ஆக்சுவலா மெஸ்ஸியோட சாதனையை வந்து ஒரு பையன் பெட்ரிக் அப்படின்னு சொல்லி பெட்ரி அவர் தான் வந்து உடைச்சிருக்காரு. அவர் என்னன்னா இருபது வயசுல வந்து, அதாவது இருபத்தி ரெண்டு வயசுல வந்து இரநூறு மேட்சஸ் வந்து விளையாடி இருக்கிறாரு. மெஸ்ஸியும் இருபத்தி ரெண்டு வயசுல வந்து இரநூறு மேட்சஸ் விளையாடி இருக்காரு. ஆனா மெஸ்ஸியை விட ஒரு நூத்தி ரெண்டு நாள் கம்மியா அந்த மேட்சஸை விளையாடி இருக்காரு ஆஹ் பெட்ரி. அதாவது பார்சிலோனா அணிக்காக இருநூறு மேட்சஸை இருபத்தி ரெண்டு வயசு நூத்தி எழுபத்தி ஒரு நாள்ல விளையாடி இருக்காரு பெட்ரி. அது வந்து ஒரு சாதனையா படைச்சிருக்காரு.
ஓகே
அவரையும் வந்து பார்சிலோனா அணி கொண்டாடிட்டு இருக்காங்க. அடுத்த மெஸ்ஸி மாதிரி அவரை கொண்டாடுறாங்க, அதை பார்க்கப்படுது.
ஓகே இப்போ நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கிறிஸ்டியானோ ரொனால்டோ பத்தி நம்ம பேசிதான் ஆகணும். ஃபோர்ப்ஸ் பத்திரிகையோட ரெண்டாயிரத்தி ஆண்டுக்கான பணக்கார விளையாட்டு வீரர்கள் பட்டியலில் வந்து ரொனால்டோ இந்த வருஷமும் முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. ஆஹ் பார்த்தீங்கன்னா ஒரு இருநூத்தி எழுபத்தஞ்சு அமெரிக்க மில்லியன் டாலர் அந்த அளவுக்கு ஒரு பெரிய வருமானம் வச்சிருந்திருக்கா சொல்றாங்க. இதை வந்து இந்திய மதிப்புல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய் வந்து அவரோட சொத்து மதிப்பு அப்படின்னு சொன்னாங்க. ரொனால்டோவோட சொத்து மதிப்புங்கிறது வந்து இவ்வளவு அதிகமா இருக்கு அப்படிங்கும்போது ஒரு வைக்குதுங்க.
இல்ல, அவரோட அவரோட ஆடோ அவரோட சைன் பண்ணி விளையாடுற கிளப்போ அவங்களுக்கு வந்து நிறைய ஸ்பான்சர்ஸ் வராங்க. இப்போ யூடியூப் சேனல்ல வேற நிறைய இன்கம் வருது. ஸோ அதனால அவரோட சொத்து மதிப்பு இன்னும் அதிகமாகும் தான் சொல்றாங்க. பட் ஆனா நெட் ரன் ரேட்ல இவ்வளவுதான் இருக்குங்கிற மாதிரியான தகவல் வெளியிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது சுதர்சன். பார்ப்போம் தொடர்ந்து என்ன எவ்வளவு வரப்போகுது. அநேகமா ஃபுட்பால்லாம் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
பண்ணிட்டோம்.
அதுக்கப்புறம் இந்தியாவின் தங்க மகன் பத்தி ஒரு அப்டேட் நீங்க வச்சிருக்கதா கேள்விப்பட்டேன், சொல்லுங்க.
ஆமா, ஆக்சுவலா தோஹால நடந்த டைமண்ட் லீக்ல வந்து ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. நீரஜ் சோப்ரா அவர் தொண்ணூறு மீட்டர் லீக்ல வந்து இணைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்படி RCB க்கு கப்பு ஒரு கனவா இருக்கோ, எப்படி ஒரு நிறைய டீம்ஸ் எப்படியாவது ஒரு இதுக்கு பிளே ஆஃப் போறதே ஒரு பெரிய கனவா இருக்கோ கிரிக்கெட்ல, அதே மாதிரி நீரஜ் சோப்ராவுக்கு அந்த தொண்ணூறு மீட்டர் போகணுங்கிறது ஒரு பெரிய கனவாவே இருந்திருக்குங்க. அவர் இதுக்கு முன்னாடி ஒலிம்பிக்ல தங்க வாங்கின போதும் சரி, லாஸ்ட் டைம் வெள்ளி வாங்கின போதும் சரி கூட அவர் வந்து தொண்ணூறு மீட்டருங்கிறத தொட முடியல. அவரோட ஹையஸ்டாவே எண்பத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி நாலு தான் இருந்துச்சு. ஆனா அந்த தோஹால் நடந்த அந்த டைமண்ட் லீக்ல அவர் சூப்பரா போட்டு நல்ல இது பண்ணி தொண்ணூறு மீட்டரை தாண்டினாரு. பட் அன்பார்ச்சுனேட்டா அதுல செகண்ட் ப்ரைஸா வின் பண்ண முடிஞ்சுது. பட் தொண்ணூறு மீட்டர் அவர் அட்டைன் பண்ணிட்டார் அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனைங்க. அது கண்டிப்பா அத்லெட்டிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கும் சரி, அந்த இது பாக்குற தொடர்ந்து பாக்குறவங்களுக்கும் தெரியும் அது எவ்வளவு பெரிய சாதனை அச்சீவ்மெண்ட் அப்படின்ட்டு. இந்தியால இருந்து ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வந்து அதை பண்ணியிருக்காரு. ஆசியால இருந்து மூணாவது நபர்னு நினைக்கிறேன்.
அதான் இன்னொரு மேட்டர் என்னன்னா, தொண்ணூறுக்கு மேல வீசின பிளேயர்ஸ் அப்படின்னா இருபத்தஞ்சு பேர் வீசியிருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க
அதுல இருபத்தஞ்சாவது வீரர் யாருன்னா இவர் தான், நீரஜ் சோப்ரா தான் வந்து இருபத்தஞ்சாவது வீரரா இணைஞ்சிருக்காரு.
நீரஜ் சோப்ரா
ஆசிய அளவுல இவர் தான் மூன்றாவது வீரரா இந்த சாதனையும் படைச்சிருக்காருங்க.
மூணாவது வீரர் படிச்சிருக்காரு. ஆமா,
ரொம்ப பார்க்க ப்ரௌடா இருக்கு ஆக்சுவலா பார்க்கும்போது.
கண்டிப்பா. நீங்க எப்படி இந்தியாவோட தங்கமகன் நீரஜ் சோப்ரான்னு சொல்லும் போது தமிழ்நாடோட தங்கமகன் பிரக்ஞானந்தா அவரும் நம்ம சொல்லிதான் ஆகணும்.
கண்டிப்பா.
அவர் ஒரு சூப்பர் ஜீனியஸ். அவரு அவர் வந்து இப்பதான் ருமானியால நடைபெற்ற சூப்பர் பெட் கிளாசிக் செஸ் தொடர்ல வந்து வின் பண்ணி சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. அவருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் நம்ம சொல்லிப்போம். ஆஹ் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு ஹாக்கி இது இருக்கு.
ஆமா, ஹாக்கி வேர்ல்டு கப் வந்து ஆகஸ்ட் மாசம் தொடங்குறதா இருந்துச்சு.
ஆஹ்
பட் ஆனா இப்போ வந்து அது எப்படி நடக்க போகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பாகிஸ்தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்கிறதுனால ஆஹ் அதை பத்தியே கொஞ்சம் தள்ளி வைக்கிறோம், அதை பத்திய முடிவுகள் வந்து கொஞ்சம் சீக்கிரமா எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் முடிவு பண்ணியிருக்காங்க ஆசிய ஹாக்கி சம்மேளனம்.
ஓகே,
அதுக்கப்புறம் பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ ஆ போக முடியாது கண்டிப்பா.
இத்தாலி ஓப்பன் டென்னிஸ் அதை பத்தி பேசாம போக முடியாது.
அதாவது டென்னிஸ் பார்க்குற எல்லாருக்குமே ஒரு ஆவலா பார்த்துட்டு இருந்தாங்க ஓப்ப இத்தாலி ஓப்பன் டென்னிஸை. ஃபைனல்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. உமன்ஸும் சரி, சிங்கிள்ஸ் இது மென்ஸ் சிங்கிள்ஸும் சரி. உமன்ஸ் சிங்கிள்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சாதனையே நடந்திருக்கு ஹனுமந்த். நாற்பது வருஷம் கழிச்சு இத்தாலி ஓப்பன் டென்னிஸ்ல ஒரு இத்தாலி வீராங்கனை வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. ஜாஸ்மின் பாவ்லினி அப்படிங்கிறவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம், அதாவது இத்தாலி லாஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸா வந்து அந்த இது கப் அடிக்காத பட்சத்துல இன்னைக்கு அவங்க கப் அடிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய சாதனை. இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா நம்ம ஆடவர் பிரிவுலையும் பாத்தீங்கன்னா ஒரு இந்த எப்படி இத்தாலி வீராங்கனை ஜெயிச்சாங்களோ ஒரு இத்தாலி வீரர் தான் ஜெயிப்பாருன்னு எல்லாரும் சின்னர் தான் ஜெயிப்பாருன்னு சொல்லிட்டு ஜானிக் சின்னர் தான் ஜெயிப்பாருன்னு சொல்லிட்டு இருந்த போது அடிச்சாருங்க கேர்லெஸ் அல்காரஸ். அதாவது அல்காரஸ் வந்து ஒரு பிரமிப்பு, ஒரு பெரிய பிரமிப்பு கொடுக்கக்கூடிய வீரருங்க. அவர் அடுத்த தலைமுறைக்கு அவர் தான் ஒரு பெரிய வீரராக பார்க்கப்படுறாரு. சின்னரை ஈஸியா தோக்கடிச்சு அல்காரஸ் வந்து ஒரு சூப்பரா இத்தாலி ஓப்பனை அடிச்சிட்டாரு. யாருமே சின்னர் இவ்வளவு ஈஸியா தோப்பான்னு எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. ஆனா அல்காரஸ் நேற்று மிரட்டலான ஆட்டங்க, அதனாலதான் வின் பண்ணியிருக்காங்க.
ஓகே, எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இப்பதான் ஒரு கடைசியா வந்தார் விநாயக் மகாதேவ், நம்ம நிறைய சொல்லுவோம். அதே மாதிரிதான் அண்ணன் வந்து இப்போ கபடி பற்றி அப்டேட்ஸ் சொல்லுங்க ஆனந்த்.
இல்ல ஆக்சுவலா ஆமா, நம்ம இதுக்கு முன்னாடியே போன ஷோலயே பேசும்போது ஆக்ஷன் வந்து தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்துச்சு.
ம்
அதை பத்தி நம்ம நிறைய பேசியிருந்தோம். ஆஹ் ஏன்னா ஐபிஎல் வந்து தள்ளி போகுது, அதனால நவுட்டுவாங்க, தள்ளி வைப்பாங்க ஆக்ஷன் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது இப்போ என்ன நடந்திருக்குன்னா, நாங்க அதெல்லாம் நவுட்ட மாட்டோம்ப்பா, ஐபிஎல் நடந்தா நடக்கட்டும், நாங்க வைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி முப்பத்தொன்னு ஒண்ணு ஐபிஎல் இது பிகேஎல் ஆக்ஷனை வந்து நடத்துறதா முடிவு பண்ணியிருக்காங்க.
okay okay
இதுல வந்து எல்லா டீமும் அவங்களோட ரீட்டைன் பிளேயர்ஸ் லிஸ்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே அனௌன்ஸ் பண்ணி முடிச்சுட்டாங்க.
super super
மொத்தமா பன்னெண்டு டீமுக்கும் சேர்த்து எண்பத்தி மூணு பிளேயரை வந்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. இதுல இருபத்தஞ்சு பேர் எலைட் ரீட்டைன் பிளேயர்ஸ் கேட்டகரியில வர்றாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ரீட்டைன்ட் யங் பிளேயர் லிஸ்ட்ல இருபத்தி மூணு பேர் வராங்க. நியூ யங் பிளேயர் லிஸ்ட்ல வந்து முப்பத்தஞ்சு பேர் வராங்க. இதுல வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னா, ரொம்ப அதிகமா பெர்ஃபார்ம் பண்ண பிளேயர்ஸ் வந்து இந்த ஆட்டை ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்காங்க, ரீட்டைன் பண்ணப்படலை.
okay
நம்மளோட தேவாங் அவர் தான் வந்து பாட்னா பைரேட்ஸை வந்து ஒரு ஃபைனல்ஸ் அளவுக்கு கூட்டு போனாரு. ரயில்ல அவ்வளோ பாயிண்ட் எடுத்தாரு. டெல்லி கேபிட்டலோட அஷு மாலிக், அப்புறம் தெலுங்கு டைட்டன்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா பவன் ஷராவத் அவரு வந்து வெளியே வந்திருக்காரு.
oh
பவன் ஷராவத் விஜய் மாலிக்கு கூட வந்திருக்காருங்க வெளியே. தமிழ் தலைவாசும் அவங்களோட முக்கியமான பிளேயர்ஸ் சச்சின், அப்புறம் சாகில் குலியா, அபிஷேக் எம் அபிஷேக் அவர் வந்து தமிழ்நாடை சேர்ந்த ஒரு கன்னியாகுமரி சேர்ந்த ஒரு வீரர், அவரையும் வந்து வெளிவிட்டிருக்காங்க. தமிழ்நாடை சேர்ந்த வீ வீரர்ஸ் வந்து தக்க வைக்கவும் பட்டிருக்காங்க. ஆஹ் அதாவது அல்லூர் சதீஷ் ஆகட்டும், இந்த மாதிரியான பிளேயர்ஸ் வந்து தக்க வைக்கப்பட்டிருக்காங்க. தமிழ் தலைவாஸ் அவங்களோட ரீடென்ஷன் வந்து அவங்களோட கோர் அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்காங்க இந்த தடவை. அவங்களோட மெயின் கேப்டன் சாகர் ராத்தி அவரை வந்து போன வருஷம் இன்ஜுரி ரெண்டு மூணு கடந்த ஒரு ரெண்டு சீசனா இன்ஜுரிங்கிறது வந்து பெரிய பிளே பண்ணிச்சு.
off season
ஆஹ் அந்த இன்ஜுரியில இருந்த பிளேயர்ஸை வந்து இந்த ஆட்டை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. சாகர் ராத்தி மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சு அவர் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நரேந்தர் கண்டோலாவை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஆஹ் ஷஃபாங்கி, மொயின் ஷஃபாங்கி போன வருஷம் தனியா தெரிஞ்சாருங்க. தமிழ் தலைவா ஸ்குவாட்லயே தனியா தெரிஞ்ச ஒரு ரைடர்னா அவர் தான். அவரை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து நிதேஷ்குமார் அவரை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அனுஜ் கவடே அவரை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒரு செட்டில்டு கோரை வந்து அமைச்சிட்டாங்க, பில்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் அவங்களுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் அண்ட் ரைட் கவர்ஸ் மட்டும்தான் தேவைப்படுது. மிச்சப்படி ஃபர்ஸ்ட் ரைடர் செகண்ட் ரைடர் கன்ஃபார்மாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது இல்லாம அர்ஜுன் தேஷ்வாலுக்கு போவாங்கங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கை. ஏன்னா இவங்க இப்போ நமக்கு தமிழ் தலைவாஸ்க்கு கோச்சா இருக்கிற ஒரு ரெண்டு பேர் அவங்க தான் அவரை ஃபைண்ட் பண்ணாங்க. ஸோ அவரை திரும்ப இங்க கொண்டு வந்து பெர்ஃபார்ம் பண்ண வைப்பாங்க.
அர்ஜுன் தேஷ்வாலுக்கும் ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்காரு. ஆக்சுவலா ஜெய்ப்பூர்ல இருந்து அவரையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய டீம் அவங்களோட மெயின் பிளேயரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ் தலைவாசே போன சீசன்ல வந்து அஷு மாலிக்கு அவ்வளோ த்ரூ அவுட் போனாங்க. பட் ஆனால் கடைசி நேரத்தில் அவங்களால எடுக்க முடியல. சச்சின் தன்வீரை அவங்க பெட் பண்ணி எடுத்தாங்க. ஸோ அதனால அஷு மாலிக்கு கூட ட்ரை பண்ணுவாங்களா? ஆனால் அது போன போன வருஷம் வேற கோச்சிங் டிபார்ட்மெண்ட் இருந்துச்சு, இந்த வருஷம் அப்படியே மாறி இருக்குங்கும் போது என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது முப்பத்தொன்னு ஒண்ணுல தான் தெரியும். அதை பத்தி நம்ம விரிவா பார்ப்போம் சுதர்சன்.
கண்டிப்பா நீங்க இப்ப சொன்ன மாதிரி அடுத்த பிகேஎல் ஆக்ஷன் வந்து நம்ம பெருசா நம்ம கவர் பண்ணுவோம் அப்படின்னு நான் பாக்குறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பத்தியும் நம்ம அடுத்தடுத்து கொண்டு வரலாம். இதே மாதிரி தாங்க கிரிக்கெட்டுன்னு இல்லை, எல்லா ஸ்போர்ட்ஸை பத்தியும் இருக்கிற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் இங்க வந்து நானும் அவங்க மொத்தம் வந்து தொகுத்து உங்களுக்கு வழங்க போறோம். அடுத்தடுத்து இப்போ ஐபிஎல் பிளே ஆஃப் வரப்போகுது, ஒவ்வொரு டீம் குவாலிஃபை ஆகிட்டு வராங்க. அடுத்து நம்ம ஃபுட்பால்ஸ் நிறைய மேட்ச் இருக்கு, பிகேல இது ஆக்ஷன் வருது. இந்த மாதிரி ஒரு நிறைய அப்டேட்ஸும் இருக்கு உங்களுக்காக. பார்ப்போம், காத்திருப்போம்.